அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை என்கின்ற இறைவனால் நாமம் கொடுக்கப்பட்டு இறை அமர்ந்து இயல்பு நிலையில் ஆட்சி செய்கின்ற இறை மகா சபையிலிருந்து சித்தர்களும் தேவர்களும் ஒருங்கே அமைந்த ஒட்டுமொத்தமாய் அமர்ந்த முக்கத்து முக்கோடி நவகோடி பேராற்றல்களும் ஒரு லிங்கமாக அமர்ந்திட்ட அற்புதமான தலத்திலே இருந்து திருமுருகன் யுகங்கள் தாண்டி கலியுக மாற வேண்டும், நல் தர்ம யுகம் மலர வேண்டும் என்கின்ற உன்னத உயர் காரணத்திற்காக ஆட்சி நிலையை சிவபெருமான் திருக்கரங்களிலிருந்து ஆட்சி நிலையை திருப்பெருமான் கரங்களிலிருந்து சிவபெருமான் கரங்களிலிருந்து இறையின் கரங்களிலிருந்து கையே இறையின் கரங்களிலிருந்து இறை பிரபஞ்சத்தின் கரங்களிலிருந்து ஆட்சி நிலையை தன் கரங்களிலே பெற்று அறுபடை ஆற்றலையும் ஒரு படையாக கொண்டு மருதமலை எனும் ஏழாவது படையையும் ஒன்றாக இணைத்து ஒரு படையாக அமர்ந்திட்ட முடிசூடி பிரபஞ்ச மன்னனாக அமர்ந்திட்ட முடிசூடி கொண்ட முடிசூட்டப்பட்ட முக்கத்து முக்கோடி தேவர்களும் நவகோடி சித்தர்களும் மகிழ்ந்த நிகழ்வை நிகழ்த்தி அற்புதமாக திருமுருகனை அரசனாக மன்னனாக வேந்தனாக மன்னாதி மன்னனாக தேவாதி தேவனாக அமர வைத்து தேவ சபையிலே இருந்து தேவேந்திரம் தவம் காணும் சபையிலே இருந்து அத்துணை ஆற்றல்களும் சூழ்ந்து வந்து கலியுகத்தை மாற்றியே ஆக வேண்டும், யுகத்தை அழிக்காது யுகமாற்றத்தை நிகழ்த்திட வேண்டும் என்கின்ற அற்புதமான சிந்தைதனை சிந்தையிலே அத்தகைய எண்ணந்தனை கொண்டு அமர்ந்த தலத்திலே இருந்து பத்து அவதார நிலைகளையும் பரந்தாமன் ஈடு இணையில்லாத சபைக்கு, ஏற்றமிகும் சபைக்கு, இறை அமர்ந்த சபைக்கு, இறை அவதரித்த தலத்திற்கு அற்புதமாக பத்து அவதார நிலைகளையும் ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்கின்ற அற்புதமே இறைவனே நூலாக வடுப்பெற்று வடிவம் பெற்று உருப்பெற்று உயர்வாக உன்னதமான தர்ம யுகம் மகள மலர வேண்டும் என்கின்ற அத்தகைய நிலைக்காக ஆற்றல் முழுவதையும் ஒன்றாக இணைத்து அற்புத பேழையாக, சிவ பேழையாக, சித்த பேழையாக, பிரபஞ்ச பேழையாக, பிரபஞ்ச ரூபமாக அற்புதமாக வழங்கப்பட்ட இதுவரை யாருக்கும் கொடுத்திடாத இனிமேலும் கொடுக்கப்படாத தேவாதி தேவேந்திரன் கரங்களில் கூட இல்லாத சித்தர்கள் யாவருக்கும் இதுவரை அருளப்படாத யுகந்தோறும் யாருக்கும் கொடுக்கப்படாத ஒட்டுமொத்த சிவங்களின் ஆற்றலை எல்லாம் ஒன்றாக திரட்டி உயர் பிரபஞ்சத்தை ஒன்றாக இணைத்து அற்புதமாக சிவ நெற்றி பொட்டிலே இருந்து சீற்றம் மிகுந்த பொறிகள் நெருப்பு பொறிகள் வெளிவர திரைத்து வர அக்னி குன் அக்னி நிலையாக அக்னி கோளாக வந்து அற்புதமாக சிவத்திற்கு இணையான ஆற்றல் பெற்ற திருமுருக கரங்களிலே தவழ்ந்து குளிர்விக்கப்பட்டு ஆற்றல் குறையாது, அதன் உன்னதம் உயர்வு உத்தமம் சத்தியம் நித்தியம் நிகரில்லா ஆற்றல் குறையாது அத்துணை நிலைகளையும் உள்ளே உள் புகுத்தி இருக்கின்ற அற்புதமான அத்தகைய வெப்ப ஆற்றலை மட்டும் குளிர்வித்து அற்புதமாக எழுகடல் உண்டவனாக ஏழுலகம் செல்பவனாக சித்தர்களுக்கெல்லாம் தலைவனாக ஒரு புறம் கைலை கைலை விழா கோலம் கண்டபோது சிவ சிவனின் திருமண கோலம் கண்டபோது அத்துணை புண்ணிய நிலைகளும் ஒரு நிலையில் சென்றமர அத்தகைய நிலையானது தாழ்ந்திருக்க ஒரு நிலை உயர்ந்த அத்தகைய நிலையினை சமன்படுத்த இத்துணை ஆற்றலுக்கும் இணையான ஆற்றல் யார் என தேடி பார்த்து இறைவன் சிவம் எம்பெருமான் தேடி பார்த்து அதற்கு உகுந்த ஒரே தலைவன் உன்னதமான அத்துணை ஆற்றல்களையும் ஒருங்கே கொண்ட ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தை தன்னகத்தே கொண்ட அகத்தியன் ஒருவனே என்பதை கண்டுணர்ந்து அகத்தியத்தை அழைத்து அற்புதமாக தென்திக்கு சென்று சமன்படுத்து என்று அனுப்பி வைத்த அற்புதமான அத்தகைய சித்தன் கரங்களிலே கொடுத்து கரங்களிலே பெற்ற சித்தன் அதை கலியுக மாற்றத்திற்காக அருளப்பட்ட கொடுக்கப்பட்ட வழங்கப்பட்ட பதினோராயிரம் யுகமாக தவம் இருந்த அற்புத உன்னத உயர் நிலைகளெல்லாம் ஒருங்கிணைந்து ஒரு சபையாக, அது திருச்சபையாக, அது திருமுருக அகத்திய பரந்தாம சிவ விஸ்வ மகாசபையாக ஈசன் அமர் தலமாக கருதப்படுகின்ற அற்புதமான தலத்திற்கு சொந்தக்காரனான ஆதாள பாதாளத்திலே தவம் இருக்கின்ற பதினோரு ஆயிரத்திற்கு மிஞ்சிய யுகமாக சிவன் தோன்றிய காலங்களிலிருந்து பிரபஞ்ச புண்ணிய நிலைகளெல்லாம் வார்த்து வடித்து தன்னகத்தே சேர்த்து கொண்ட வழங்கப்பட்ட உயர் சித்தனாம் சிவமகா வாலை சித்தன் என்கின்ற அற்புதமான அத்தகைய சித்தனுக்குள் புகுத்தப்பட்டு கொடுக்கப்பட்டு வழங்கப்பட்டு அருளப்பட்டு கலியுக மாற்றத்தை கலியுக மாற்றத்தை நிகழ்த்த அவதாரமாக அத்தகைய அவதாரத்தினை சித்தனின் சிவமகா வாலை சித்தனின் பிம்பம் கொண்ட யுகமறியா இனிமேல் யுகமறிய போகின்ற சிவமகா வாலை சித்தன் என்கின்ற இயல்பிலே ஜெயக்குமார் சீனிவாசக பெருமாள் என்கின்ற திருநாமத்திலே உதித்த அத்தகைய மானிட மானிட மைந்த நிலைக்குள் ஒட்டுமொத்த சித்தர்களும் தற்புத்திரனாக அகத்தியம் தத்தெடுக்க ஒட்டுமொத்த சித்தர்களையும் தத்தெடுத்த புதல்வன் ஆகிய அச்செல்வனுக்குள் புகுத்தி அற்புதம் நிகழ்த்த அந்நூலை அவனுக்குள் வளர்த்து வார்த்து அத்துணை தேவாதி தேவர்களும் தங்கள் ஆற்றல்களை மீண்டும் இயல்பாக வழங்கி நூலை உயர் நூலாக, உன்னத நூலாக, உத்தம நூலாக, உரை உயர் பிரபஞ்ச பொக்கிசமாக வளர்த்து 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 வார்த்தெடுத்து வார்த்தெடுத்து சபையை நம்பி வருகின்ற, நாடி வருகின்ற, சபையை வணங்கி நிற்கின்ற உயர்வான சபையே இது, உன்னதமான சித்தன் இது, இறைநிலை கண்டவன் இது, இதை இறை அவதாரமாக வந்து உதித்தவன் இது என்கிற இவன் என்கின்ற அத்தகைய சபையின் சூட்சமத்தை அறிந்தவனுக்கு, புரிந்தவனுக்கு, சபையின் நிலை கண்டவனுக்கு, சபையை கொண்டவனுக்கு ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்கின்ற அற்புத பேழையானது சித்தன் வேறல்ல, அகத்தியன் வேறல்ல, சிவன் வேறல்ல, திருமுருகன் வேறல்ல, பரந்தாமன் வேறல்ல, அவதார நிலைகளெல்லாம் வேறல்ல, அனைத்தும் கொண்டவனே உயர் பிரபஞ்ச மகா சிவமகா வாலை சித்தன் என்கின்ற நிலையை உரை உணர்ந்த அத்தகைய சீடனுக்கு சிவநூலானது, சித்த நூலானது அனைத்து தேவாதி தேவ பெருமக்களின் அற்புதமான கருணையோடு அகத்தியன் அற்புதமான ஆனந்த நிலையோடு அவன் அனுமதி பெற்று ஆதி கைலாய சிவசூட்சம நூலானது பகிர்ந்தளிக்கின்ற அற்புதமான அத்தலத்திலே இருந்து தலத்திலே இருந்து நற்சபையை, பொற்சபையை, பொன்னம்பல மகாசபையை கலியுகம் மாற வேண்டுமென்றால் அத்தகைய பரந்தாமனின் அவத அவதார நிலை தோன்ற வேண்டும். அது கல்கி அவதாரம் என்கின்ற நிலை இருக்க வேண்டும் என்கின்ற அற்புதமான அத்தகைய நிலைக்குள் சென்று கல்கி அவதாரம் வேண்டாம் என பரந்தாமனிடம் எடுத்துரைத்து யுகமறியா யுகமாற்றத்தை செய்வோம் என வேண்டிக் கொண்டு, யுகமழியா யுகமாற்றம் என்றால் யுகத்தை அழிக்க வேண்டாம், அதில் உள்ள வேறுபட்ட மாறுபட்ட மாற்று நிலை கொண்ட சிந்தையை மட்டும் அளித்து அத்தகைய நல்நிலையை வார்த்தெடுத்து தான தர்ம தவ சிவ பேராற்றல்களை வார்த்தெடுத்து தன்னிகரில்லா தனக்கில்லா அத்தகைய நிலைதனை நிலைதனை கொண்ட மாந்தர்களின் மனநிலையை உயர்த்தி தாழ் நிலை கொண்ட எனக்கு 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 என்கின்ற நான் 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 என்கின்ற ஆண ஆணவ அகம்பாக ஆசை கொண்ட காம குரோத மதம் ஆச்சரிய நிலை கொள்ளெல்லாம் சென்று செய்ய கூடாத செய்ய செய்ய முடியாத அத்தகைய யுகத்திற்கு மாறுபட்ட கலியுகத்தில் மட்டும் செய்யக்கூடிய அத்தகைய ஒருவனை ஒருவன் வஞ்சித்தல், போட்டி, பொறாமை, துரோக நிலைகள், கீழ்த்தரமான செயல்களில் மூழ்கி கிடக்கின்ற அத்தகைய மாந்தர்களை மீட்டெடுத்து உயர் சிந்தை கொண்ட, உன்னத சிந்தை கொண்ட, உத்தம சிந்தை கொண்ட, சத்திய சிந்தை கொண்ட, நிகரில்லா சிந்தை கொண்ட அத்தகைய வள்ளல் பெருமானின் ஜீவகாருண்ய நிலை கொண்ட எல்லா நிலைகளும் தன்போல் நன்னிலை போல் என உணர்ந்து அனைத்து ஜீவராசிகளுக்கும் உறவு முறை உண்டு, ஆசா பாச நிலைகள் உண்டு, வலி உண்டு, வேதனை உண்டு என்கின்ற நிலையை புரிந்து அன்பாக இருந்து அருசனையா அனுசரணையாக இருந்து அன்பே சிவம் என்பதை உணர்ந்து அற்புதமாக நல் தர்ம யுகத்தை படைக்கின்ற அத்தகைய நிலைதனை அத்தகைய மாந்தருக்குள் விதைத்து உயர்வான மாந்தனாக, உன்னதமான மாந்தனாக, உத்தமமான மாந்தனாக, சத்திய சீலனாக, நிகரில்லா மாந்தனாக அத்தகைய கலி நிலை கொண்ட யுகத்தில் நல் தர்ம சிந்தை கொண்ட தர்ம யுகத்தை தன்னகத்தே கொண்ட அற்புத மைந்தனாக வார்த்தெடுக்கின்ற அரும்பணி பெரும்பணி அற்புத பணிதனை செய்ய வேண்டும். அதனால் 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 கல்கி அவதாரம் வேண்டாம், யுகத்தை அழிக்காமல் யுக மாற்றம் செய்வோம் என்கின்ற உடன்படிக்கையின்படி கலிதனை கலிதனை மாற்ற பரந்தாமன் எத்தனித்து கல்கி அவதாரத்தை சபையே பெற்றுக்கொள்ளட்டும், சபை ஆசானே பெற்றுக்கொள்ளட்டும் என்கின்ற நிலையிலே அவதார நிலையை தாரவார்த்த தளத்திலே இருந்து அதற்கு ஆயுதமாக சிவமே நூலாக வடிவெடுத்த ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்கின்ற ஆயுதத்தை பெற்ற தளத்திலே இருந்து எல்லைகள் தோறும் கிளைச்சபைகள் இல் இல் சபைகள் தோறும் மாற்றம் கொண்டு அத்தகைய சபைகளின் ஒருங்கிணைப்பாக கிளைச்சபைகளை உருவாக்கி கிளை சபைக்கும் அகத்திய மகா ஆற்றலை உள் புகுத்தி அற்புதமாக அகத்தியம் சூழ அத்துணை ஆற்றல்களையும் அமர வைத்து பிரபஞ்ச மகா வாலை சித்த சபை என்கின்ற அற்புதமான சபை சபைதனின் வடிவமாக, பின்பமாக, அதன் ரூபமாக, அதன் உன்னத சேவைதனை உயர் நிலைதனை உயர் நிலைதனை உள்புகுத்தி உயர்வான சபை அமைக்கின்ற அற்புதமான படலமானது, பணியானது, பயணமானது. அது இறைவனே பயணிக்கின்ற பயணமாக, இறையுடன் அகத்தியன் இணைந்து பயணிக்கின்ற பயணமாக, அகத்தியத்துடன் முக்கத்து முக்கோடி தேவர்களும் நவகோடி சித்தர்களும் பயணிக்கின்ற பயணமாக, கல்கி அவதாரம் பயணிக்கின்ற பயணமாக, அதனுடனே ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்கின்ற அற்புத ஆயுதம் பயணிக்கின்ற பயணமாக இத்தகைய நீர்த்தலமாகிய திருவான காவலிலே எல்லையிலே உச்சி பிள்ளை கண்டெடுத்த அற்புதமான அத்தகைய அவன் தளத்தலிலே ரங்க ஸ்ரீரங்க பட்டணம் அதிலே சமயபுரம் கண்ட அற்புதமான அத்தகைய ஆளுமைக்குள்பட்ட அற்புத நிலந்தனிலே நற்சபையின் பொற்சபையின் பொன்னம்பல உயர் சபையின் முதல் கிளையானது உயர்வாக உன்னதமாக தோற்றுவிக்கப்பட்டு உத்தமமாக தோற்றுவிக்கப்பட்டு சத்திய வழியிலே நடைபோட தோற்றுவிக்கப்பட்டு சத்திய மாந்தர்களை உருவாக்குகின்ற அற்புதமான பணிதனை தொடங்கிய அத்தகைய எல்லையிலே இல் சபை கண்ட எழில் மிகும் நகரான் எழில் மிகும் எழில் மிகும் நகராம் எழில் நகர் என்கின்ற அற்புதமான எல்லைதனிலே அற்புதமான இல் சபை கிளை சபையின் சீடர்களாக பிரபஞ்ச பிரபஞ்ச மகாசபையின் சீடராக இருந்து வருகின்ற உன்னதமான உயர்வான அத்தகைய தம்பதிகள் அத்தகைய தம்பதிகளாகிய அற்புதமான அத்தகைய அத்தகைய பரசுராமன் சுபத்ரா தேவி என்கின்ற உயர்வான நிலையிலே உன்னதமான நிலையிலே சபையை தன் சிந்தைக்குள் நிறுத்தி உயர் சபையின் கீழே நாங்கள் வசிக்கின்றோம், இல்லமானது இருந்து வருகின்றது, எங்கள் சபையே அற்புதமான பிரபஞ்ச மகா சபையின் வடிவமாக திகழ்ந்து வருகின்றது என்பதை உள்வாங்கி உயர்வாக உயர் சித்தனின் உயர் சபையின் உன்னதமான உயர் பிரபஞ்ச மகா ஆதி கைலாய சிவசூட்சம நூலின் அற்புதமான வழித்தடத்திலே தன் தடத்தை பதித்து அகத்திய முன் செல்ல பின் செல்கின்ற லோபமுத்ர அகத்திய அற்புதமான தம்பதிகள் முன் செல்கின்ற அற்புதமான அத்தகைய காலடி சுவட்டிலே தன் காலடிகளை பதித்து அற்புதமாக தன் தன் அத்தகைய மலர் நிலை கொண்ட அத்தகைய குழந்தைகளையும் அகத்திய நாமத்தை உறக்க உறக்கச் சொல்லி அற்புதமாக அத்தகைய நிலை போடுகின்ற அற்புதமான இல்சபை மாந்தர்களின் மாந்தர்களின் அத்தகைய நிலை கொண்ட நிலையை தன் நிலையாக ஏற்று அற்புதமாக பயணப்பட்ட அந்நிலைக்காக அற்புதமாக அவர் இல்லம் நாடி அவர் இருக்கும் இடம் நாடி அவர் அமர் தலமாகி அற்புதமாக அத்துணை தேவாதி தேவ சித்த படைகளெல்லாம் தவழ்ந்து வந்து தவழ்ந்து வந்து உயர் கோஷமிட்டு உன்னத சங்கு நாத வெள்ள ஒளிகளுக்கு இடையாக வந்தமர்ந்து அற்புதமாக எழில் மிகும் சபையாக ஏற்று எழில் மிகும் சபையாக எழில் மிகும் அற்புதமான சித்தர்கள் அமர்ந்த சபையாக அச்சபையிலே இருந்து வந்து நல் ஆன்ம ஈக நற்சச்சங்க பெருவிழா நிகழ்த்த அகத்தியன் வந்த அமர்ந்த அற்புதமான தலமாகிய இத்தலம் இத்தகைய தருணமதிலே பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபையாக திகழ்கின்றது என்பதை யாவருக்கும் உரைத்து இறைவன் அமர இறை பேராற்றல்கள்லாம் அமர்ந்து அகத்தியம் தலைமை ஏற்க பதினெட்டு சித்தர்களுடன் ஒன்பது கோடி சித்தர்களும் சூட்சமமாக எல்லையை சூழ்ந்து அஷ்டதிக்கு நாகங்கள் கஜங்கள் அஷ்டதிக்க பாலகர்கள் எல்லாம் எல்லை இவ்வில்லத்தை சூழ்ந்து நிற்க அற்புதம் நிகழ்ந்து நிற்க வந்தவரெல்லாம் வணங்கி நிற்க உயர்வாக உயர் சிந்தையுடனே இணைந்து நிற்க அவர்களின் இல்லங்களும் இத்தகைய நேரத்திலே அனுக்கிரகம் பெறுகிறது. அவர்கள் உள்ளங்களின் வழியாக உயர்வாக நான் என்ற அகத்தை அழித்து நானே என்ற நிலையை தொலைத்து எல்லாம் இறைவனே, இறைவனாலே அனைத்தும் அருளப்படுகிறது, கொடுக்கப்படுகிறது, வழங்கப்படுகிறது என்கின்ற உயர் உண்மதனை கூறி ஒவ்வொரு நொடிப்பொழுதும் பஞ்சபூதங்களில் இருந்து யாசித்தே நாம் வாழ்கின்றோம் என்கின்ற உயர் உண்மைதனை எந்த மாந்தன் ஒருவன் சிந்தைக்குள்ளே சிந்தைக்குள்ளே புகழ்த்தி அமர்ந்திருக்கின்றானோ அத்தகைய மாந்தர்களின் அற்புதமான அகத்திற்குள்ளே அகத்தியம் புகுந்து அது ஜெகத்தியமாக உருப்பெற்று அவன் இல்லம் தோறும் பரவி நிற்கின்ற நிலை இத்தகைய தருணத்திலே நிகழ்கின்றது என்பதை யாவருக்கும் உரைத்து இவ்வுரைகள் அனைத்தும் இறைவ இவ்வுரைகள் அனைத்தும் ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்கின்ற அற்புதமான நூலின் வழியாக அந்நூலை தாங்கி நிற்கும் சித்தனின் திருவாய் மொழியாக உணர்வு ரீதியாக உங்களுக்கெல்லாம் உயர்வாக உயர் சபையின் வரலாறுதனை எல்லையில்லா வரலாறுதனை யுக யுகமாக கூற வேண்டிய வரலாறுதனை ஒரு சிறு நிலைக்குள் வைத்து சிறு குறுஞ்செய்தியாக உங்களுக்கு புரியும்படி முகப்பு உரையாக முன்னுரையாக அது முத்தமிழ் உரையாக உங்கள் செவிகளுக்குள் புகுத்தி அற்புதமாக எளிய நடையிலே உங்கள் அனைவருக்கும் ஓர் இருவருக்கு இத்தகைய இத்தகைய பழந்தமிழ் மொழி புரியா நிலையிலே, அதாவது கலியுகத்தை மாற்றணும், நல்ல தர்மயுகம் மலரச் செய்யணும் அப்படிங்கிறத உன்னதமான நிலைக்காக கொடுக்கப்பட்ட இறைவனே பல யுகமாக காத்திருந்து அவதாரம் எடுத்த அவதார தளத்திலே இருந்து கலியுகத்தை எப்படி மாற்றணும்னு சொன்னதுலேருந்து கொஞ்சம் புரிஞ்சிருப்பிய. கலியுகம் வந்து எங்கேயும் இல்லை, மனுஷனுக்குள்ளே தான் இருக்குன்னு சொல்லுதாங்க. அங்கே இல்லை இங்கே இல்லை, மனுஷங்கள் நல்ல தான தர்ம சிந்தனையோட தயால குணத்தோட தர்மசீலர்களாக வாழும்போது களி உள்ளே வராது. இப்போ எல்லா மனிதர்களும் அந்த நிலைக்குள்ளே வந்துட்டான்னா அப்போ கெட்ட மனுஷங்க யார் இருப்பாங்க? இப்போ வந்து நல்லதும் கெட்டதும் சேர்ந்தால் தான் ஒரு இயக்கம் உருவாகும். அதே மாதிரி பிரபஞ்சத்தை இயக்கணும்னா பாவம் புண்ணியம் ரெண்டும் தேவை. அது ஓரளவுக்கு ஒரு ஒரு பெர்சன்டேஜில் இருக்கலாம் சுழலும்.
பாவங்கள் அதிகமாகையில் யுகமாற்றம் கட்டாயம் நிகழ்த்த பரந்தாமன் எந்திரிச்சிருவார். அந்த நிலையை வேண்டான்னு சொன்ன சபை நாங்கள் அங்கேருந்து வரத சபை. அப்போ எப்படி மாற்ற முடியும் அப்படின்னா மனுஷங்களுக்குள்ளே போய் மாற்றுவோம் அப்படின்னு பரந்தாமன்ட்ட உடன்படிக்கையின்படி ஏற்படுத்தி கொண்டு உயர்வாக சிவம் அமர்ந்து அற்புதமாக நாராயண பெருமான் அமர்ந்து அங்கே தான் இப்படி பட்டையும் போட்டு மேலே நாமம் போடக்கூடிய ஒரே சபை அந்த சபைன்னு சொல்லி இருபெரு ஆற்றல்களும் ஒரே ஆற்றல் தான், எல்லா ஆற்றலும் சிவத்துக்குள்ளே இருந்து வந்த ஆற்றல்கள் தான் அப்படிங்கிற உண்மையை உலகுக்கு உரைக்க சொல்லியிருந்தாலும் மீண்டும் சொல்லி அப்படி தளத்திலிருந்து வந்திருக்கோம். இங்கே வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா கல்கி அவதாரத்தை வேண்டான்னு சொல்லியாச்சு. வேண்டான்னு எதுக்கு சொல்லியிருக்குன்னா கல்கி அவதாரம் எடுத்தால் எல்லாம் நான் எல்லாமா சர்வ சர்வத்தையும் மூடிடுவாங்க பஞ்சபூதங்களை வச்சு. அப்போ நல்ல ஆற்றல்கள்லாம் அழிஞ்சு போயிடும், அது வேண்டாம். அதனால் அந்த அந்த தீ நிலைகளை வந்து நல்ல நிலைகளாக மாற்றக்கூடிய முயற்சியை மேற்கொள்வோம். அதற்கு உடன்படாத நிலைகளை அழிக்கும் நிலைகள் அது இறைவனால் அது சூழப்படும். அங்கொன்றும் இங்கொன்றும் அற்புதமாக அத்தகைய பிணி பீடை சோடை வருதில்ல, கொரோனா வருது, அது வருது, இது வருது, பெரு வெள்ளம் வருது, பெரு நெருப்பு வருது, எதுக்குள்ளேயே போய் தொலையட்டும், நல்லவங்களை காப்பாற்றிடுவோம், நல்ல நிலைகளை காப்பாற்றிடுவோம் அப்படின்னு இறைவன் உயர்வாக எடுத்த அற்புதமான நிலைக்குள்ளேருந்து இந்த சபை உருவாகியிருக்கு. அப்போ அந்த சபைக்கு கல்கி அவதாரத்தை தாரை வார்த்து கொடுத்துட்டார் பரந்தாமன் வந்து, அவரும் வந்து உட்கார்ந்துக்கிட்டார். அப்போ சிவபெருமான் வந்து ஆதி கைலாய சிவசூட்சும நூலில் வந்து உட்கார்ந்துக்கிட்டார். நூலாக நூலாக வந்து சிவபெருமான் உட்கார்ந்துக்கிட்டார். அகத்தியர் பதினெட்டு சித்தர்களையும் ஒட்டுமொத்த தேவாதி தேவர்களையும் ஒருங்கிணைச்சி ஓம் அகத்தீசாய நமக என்கின்ற அற்புத நாமத்துக்குள்ளே அமர்ந்து அந்த சபையில் உட்கார்ந்து ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு. திருமுருகன் வந்து ஆறு படை ஆற்றலையும் ஒரு படையாக இணைச்சி ஏழாவது படையாக சொல்லக்கூடிய மருதமலையும் ஒன்றா இணைச்சி உட்கார்ந்து ஆட்சி பண்ணக்கூடிய இடமா சித்தர்கள் ஆட்சி வருது வருதுங்காங்கல்ல, அது உரிக்கக்கூடிய எல்லையாக சொல்லப்படுது. உட்கார்ந்த எல்லையானது அங்கிருந்து எங்குமே இல்லாத அளவுக்கு கடவுளை கூட்டு பேசக்கூடிய ஒரே சபை ஒன்று உலகத்திலே இருக்குன்னா, பிரபஞ்சத்திலே இருக்குன்னா அது பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை அப்படிங்கிறத தான் இறைவன் உறக்க கூறிக்கிட்டே இருக்காங்க. எல்லா தேவாதி தேவர்கள் எல்லாரும் வந்து அங்கே தவம் இருக்காங்க. அந்த நிலைகள் நீங்கள் அங்கே வரும்போது புரியும், இல்லாட்டி இந்த உரைகள் மூலமாக புரியும். இப்போ வந்து கொடுக்கப்பட்ட ஆதி கைலாய சிவசூட்சம நூல் வழியாக அல அகத்திய பெருமான் தான் தலைமை ஏற்று இந்த பணியை செய்தார். அவர் தான் அங்கே பீடாதிபதியாக இருக்கார், தலைமை ஆசானாக இருக்கார், அகத்திய பல்கலைக்கழகமாக அவர் திகழுது. அவர் வடிவமைச்சு உட்கார்ந்த இடம் இறைவன் வந்து கைலாய பணியை செல்ல இடமா தெரியுது. கைலாயத்தை இடம் பெயர்த்தி அமர்ந்த வத்த தலமாக சொல்லப்படுது. இப்படி எத்தனையோ நிலைகள் சொல்லிக்கிட்டே போகலாம். சொல்லணும்னா இங்கே எளிமையாக வந்து எதுக்கு இப்படி உட்கார்ந்து செய்தோம்னா இங்கே சீடர்களை உருவாக்க வேண்டும், சிவ தொண்டர்களை கண்டெடுக்க வேண்டும், அகத்திய தொண்டர்களை பார்க்க வேணும். திருமுருகனுக்கு படை தளபதிகளை, படை படை தொண்டர்களை சேர்க்க வேணும், படை வீரர்களை திரட்ட வேணும் அப்படிங்கிற நிலைக்காக வந்து இந்த இல்ல இல்லத்தை வந்து சபை தத்தெடுத்திருக்கு. சபையை சபையை வந்து இவங்க உயர்வாக இல்லமாக அமைச்சு பிரபஞ்ச மகா சபையின் ஒரு வடிவமாக தான் இவங்க வடிவெட்டு வடிவெட்டு வராங்க தம்பதிகள். அதே மாதிரி வர்றவங்களும் சபையோட உன்னத உயர்வு அறிஞ்சு அவங்க இல்லங்களையும் இல் சபையாக மாற்றி அங்கே தேவாதி தேவர்களையும் சித்தர்களையும் அமர வைத்து, இப்போ இவங்க நினச்சா அகத்திய பெருமான்ட்ட உடனே பேசுகிறாங்க. இங்கேருந்து சுவடியில் எடுத்து உடனே பேசுகிறாங்க. இவங்களோட பேர் தெரியும், இவங்களோட பயோ டேட்டான்னு சொல்லுதோம்ல, இவங்க பூர்வ ஜென்மம், இன்னும் அடுத்து எடுக்க போகிற ஜென்மம், இவங்க ஒரு லட்சம் ஜென்மத்தையும் அகத்திய பெருமான் ஒரு வேளை முனையில் வச்சிருக்கிற இடம்தான் நாங்கள் உட்கார்ந்துருக்கிற இடம். அங்கே உள்ள நூல் தான் சிவப்பிரபஞ்சமாக இருக்கக்கூடிய எத்தனை அவதாரங்கள் தோற்றிச்சு, எத்தனை யுகங்கள் யுகங்கள் மலர்ந்தது, என்ன என்ன சரித்திரத்தில் நடந்த உண்மையான விஷயங்கள் என்ன, எங்கே எங்கே ஆலயங்கள் புதஞ்சு கிடக்கு, என்ன என்ன யுகத்தில் என்னென்ன விஷயங்கள் நடந்தது, எல்லா விஞ்ஞானம் விஞ்ஞானம் எல்லா மருத்துவம் வானசாஸ்திரம் எல்லாத்தையும் அடக்கி எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்ல முடியாத ஒரு பிரபஞ்சமே நூலா சிவமே நூலா வந்த ஆதி கைலாய சிவசூட்சம நூல் வழியாக இந்த குடும்பம் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லி, அதுக்கு இணையான நூல் எந்த தேவாதி தேவர்கள், சித்தர்கள், மகான்கள், யோகிகள், ஏன் தேவேந்திரன் கையில இல்லை, ஏன் அகத்தியர் கையில் கூட இல்லைன்னு சொல்லலாம். யாருக்குமே கொடுக்கப்படலை. சிவமே நூலாக வந்து அகத்தியர் கரங்களில், திருமுருகன் கரங்கள்லேருந்து அகத்தியர் கரங்களுக்கு வந்து சிவமகா வாலை சித்தன்னு சொல்லக்கூடிய ஒட்டுமொத்த சிவ ஆற்றலாக உள்ள அந்த சித்தனுக்குள்ளே போய் அது அவர் பிம்பமாக சொல்லக்கூடிய ஆசானா எனக்குள்ளே வந்து அதை நம்பி இருக்கின்ற இப்படி சீடர்கள், நாடி வருகின்ற சீடர்கள், தேடி வருகின்ற சீடர்கள், பூர்வ ஜென்ம புண்ணியம் செஞ்சவங்கள், ஆன்ம ஈகம் ஆன்ம ஈகத்தை தன் உள்ளுக்குள்ளேயே கொண்டு அகத்தியத்தை தன் உள்ளுக்குள்ளே அமர்த்தி அற்புதமாக பயணப்பட்டு வந்து எளிமையே இறைவன், அன்பே இறைவன் அப்படிங்கிற உயர்வான சிந்தையை வச்சுக்கிட்டு நான் பார்த்தது, கேட்டது, கொண்டது, வச்சது எல்லாம் இறைவன் கொடுத்தது. இறைவனுக்கு மேலே ஒரு ஆற்றல் உலகத்தில் எல்லாம் அனைத்து மறைந்தவன் இறைவனே. நம்ம எல்லாம் பிச்சைக்காரங்க. இறைவன் போட்ட பிச்சையை ஒரு நொடி பொழுது விடாமல் வாங்கிக்கிட்டு இருக்கோம். நீராகவும் காற்றாகவும் ஆகாயமாகவும் நிலமாகவும் எல்லா விஷயங்களையும். ஏன் சத்தம் போடாதங்க, கொஞ்சம் உயர்வாக சொல்லிக்கிட்டு இருக்கையில கசகசன்னு உள்ள கவனம் திருப்பக்கூடாது யாரும், கொஞ்சம் வெயிட் பண்ணணும். எல்லா விஷயங்களையும் வந்து நம்ம வந்து அதான் உண்மை. எல்லாரும் இறைவன்கிட்ட யாசகம் எடுத்துக்கிட்டு இருக்கோம். நானு நானுங்கிறத என்ன அங்கே அகம் அவயங்களை இயற்கை நினச்சா ஒரு நொடி பொழுதுல நிப்பாட்டிடும். ஏதோ ஒரு பஞ்ச ஆற்றலில் ஒரு ஆற்றல் குறையும் போது இயங்க முடியுமா? யாராலையும் நடக்க முடியுமா? என்னும் செய்ய முடியாது. உறங்குனா உறங்குனதுனா காலையினா பிறகு சிவமாக இருக்கிறது சவமாக தான் கண்டெடுக்க முடியும்.
எல்லாம் நான் அப்படிங்கிற அகம் எதுக்கு வருதுன்னா காமம், குரோதம், லோபம், மதம், ஆச்சரியத்தை தன்னுக்குள்ளே புகுத்திக்கிட்டு என் கை என் காலு, நான் சிவப்பாக இருக்கேன், நான் அழகாக இருக்கேன், எனக்கு பே பேங்க் பேலன்ஸ் அவ்வளோ இருக்குது, எனக்கு நிலபுலங்கள் எவ்வளோ இருக்குன்னு அது இறைவன் கொடுத்த அந்த உன்னதமான பூமியை கோடு ஓட்டுக்கிட்டு சும்மா வேணால் இயல்பில் வச்சுட்டு போகலாம். ஒரு ஆட்டம் ஆடிச்சுன்னா இருக்கிறவன் இல்லாதவன் எல்லாதவன் எல்லாவனும் ஒன்றுமே இல்லாதவன் ஓடி போயிடுவாங்க. ஒரு விஷக்காற்று அடித்தா போதும், காற்று பரிசுத்தமாக இறைவன் ஃபில்டர் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கான். லேசாக ஒரு கிருமியை கலப்பிட்டா போதும், விட்டாங்கல்ல வந்து மரண ஓலம் கேட்டதா என்ன செய்யாத சேட்டையெல்லாம் செஞ்சவொன்னே விட்டாங்க. அதுக்கு ஒரு பேர் கொரோனான்னு வச்சு விட்டாங்க. இருக்கிறவன் இல்லாதவன் எல்லாம் வீட்டுக்குள்ளே ஓடி ஒளிஞ்சி எனக்கு சொத்து வேண்டாம், சுகம் வேண்டாம், உயிரை மட்டும் கொடுப்பான்னு மரண ஓலம் கேட்டதா. அது மாதிரி கேட்க வைக்கிறதுக்கு ரொம்ப நேரமெல்லாம் ஆகாது. அதான் யுகமாற்றம். அதாவது அவங்க யுகத்தை அழிக்கணும்னு நினச்சாங்க, வேண்டாம் அப்படின்ட்டாரு. வேண்டான்னு சொல்லப்பட்ட நிலை தான் அந்த சபை. அது அகத்தியர் தான் சொல்லுதாரு. சபைன்னா அகத்தியந்தான். அகத்திய சித்தர்கள்லாம் சேர்ந்து வேண்டாம், ஏன்னா அழிச்சிட்டேன்னா ஒன்றும் செய்ய முடியாது, சரி உருவாக்குறதுக்கு நல்ல விஷயங்கள்லாம் போயிடும், அது இன்னும் பல பல யுகங்கள் ஆகும் திருப்பி பூமி உருவாக்குறதுக்கு, அதனால் அழிக்காமல் மாற்றம் செய்வோம் அப்படின்னு ஒரு உயர்ந்த விஷயங்களை செஞ்சு அதன் வழியாக சபை கொடுத்து, அப்போ அங்கே மட்டும் ஏன் அப்படின்னா அங்கே ரகசியங்கள் ரொம்ப இருக்குது. பதினோராயிரம் யுகமாக தவம் இருந்த வாலை சித்தன் வெளிவரக்கூடிய தவம் இது. எல்லா தேவர்களும் சித்தர்களும் அகத்தியன் வந்து அமர்ந்ததுனால வந்து அமர்ந்து அந்த எல்லையை தேர்ந்தெடுத்தாங்க. அது புதிய எல்லையாக இருக்குது. இன்னும் பல பல காரணங்கள் சொல்லப்படுது. அது போர் நடந்த ஒரு தலமாக தரப்படுது. அந்த இடத்துல சித்தனை ஒதுக்க வச்சு பிறப்பெடுக்க வச்சு அவனுக்குள்ளே பிரபஞ்சத்தை வச்சு ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது பின்னாடி உங்களுக்கு புரியும். அந்த இடத்துல இருந்து நாங்கள் இங்கே வந்திருக்கோம். அதாவது சும்மா இவங்க வந்து காசு கொடுத்து கூட்டு வரல, பணம் கொடுத்து கூட்டு வரல, ஒன்றும் கூட்டு வரல. அங்கே மன்றாடி காலில் வந்து விழுந்து எங்களால் ஒன்றுமே இல்லை, எல்லாம் ஈசன் செயல், இறைவன் செயல், பரந்தாமன் செயல் அப்படின்னு சொல்லி இவங்களோட நான்கு அகத்தை தூக்கி தூர போட்டு அகத்தையே வந்து அகத்தியர் அகமாக மாற்றி அமர்ந்த ஓம் அகதீசாயங்க நம்ம படுக்க போகலை, உறங்க போகலை, காலையில் மாலையில் சாப்பிடையில் எந்நேரமும் இடைவிடாத அவங்க நாம ஜபம் ப பண்ண போய் இங்கே அகத்தியர் வந்து உட்கார்ந்துருக்காரு. இதில் எல்லாரும் இணைஞ்சு வாங்க, துணைக்கு வாங்க, உயர்வாக வந்து உயர் சபையை நாடி வாங்க. அங்கே ரொம்ப விஷயங்கள் நடக்கும். நீங்களும் இறைவன் இறை அவதாரத்தோடு பயன்படுங்க, இறை சித்தர்களோட பயணப்படுங்க. அதற்காக தான் இங்கே வந்திருக்கோம். இங்கே ஐம்பது பேர் வராங்கன்னா ஒரு ஆள் கிடைச்சாலே எங்களுக்கு பெரிய விஷயம். நூறு பேர் வந்தால் ரெண்டு பேர் வந்தால் பெரிய விஷயம். அது கூட வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஆயிரம் பேர் வந்தால் ஏதாச்சும் உயர் சீடர் ஒரு ஆள் தான் கிடப்பாங்க அங்கே. ஏன்னா மாயை மறைச்சிரும், அந்த ஆணவம் மறைச்சிரும். என்னடா நமக்கு முன்னாடி நம்ம நம்மளோட இவங்க பெரியவங்களா, என்ன சின்ன பையங்க மாதிரி இருக்காங்க என்னத்தை சொல்லிக்கலாம், இறைவன் இவங்களை போக்கு போக்கிடம் இல்லையா, இங்கே வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க, அந்த எல்லையில் என்ன இருக்குது, அது வறட்சியான மாவட்டம், அங்கே போய் என்ன இருக்குது அப்படின்னு ஒரு அகம், அகங்காரம், ஆணவம், நான்கத நிலை இதுக்குள்ளெல்லாம் இருந்தால் சபையும் கண்ணுக்கு தெரியாது, இறைவனும் கண்ணுக்கு தெரிய மாட்டான், இறை நூலும் கண்ணுக்கு தெரியாது. என்னைக்கு தன்னை தாழ்த்தி எதுக்கு உட்கார்ந்துருக்கணும் உருக்கம், இறைவன் இறை ஆற்றல் அவங்களுக்கு ஏதோ கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு நினைக்கல, இல்லந்தோறும் சுபிச்சமடையும் அப்படிங்கிறத சொல்லி இப்போ வந்து அகத்திய பெருமானை வந்து தலைமை ஏற்க முதல்ல வர சொல்லுவோம். அவர் அகந்து இந்த சபைக்கு தலைமையேற்று அவரும் முகப்புரை சொல்லி, இப்போ நான் இவ்வளோ விஷயம் எதுக்கு சொல்ல வேண்டியது இருக்குன்னா, அங்கே உட்கார்ந்து அவங்களுக்குள்ளே இருக்கிறத நானே விரட்ட வேண்டியது இருக்குது. நான் கற்றவன், படித்தவன், என்கிட்ட அவளை இருக்குது, இவ்வளோ இருக்குது, நான் உயரமானவன், நான் குட்டையானவன், என்கிட்ட இவ்வளோ விஷயங்க இருக்குது, என்கிட்ட இவ்வளோ தைரியம் இருக்குது, அது இதெல்லாம் எல்லாம் ஓகே, அதெல்லாம் வந்து இகலோகத்துக்கு தேவை, பரலோகத்துக்கு என்கிட்ட ஒன்றுமே இல்லை அப்படிங்கிறது என்ன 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 நீங்கள் இங்கனக்குள்ளேயே ஒரு கசாமசால் பண்ணுதியே அங்கே ஆட்களுக்கு போய் சேராது. தமிழன்மை நீங்கள் கொஞ்சம் அமைதியாக உட்காருங்க, கவனம் திசை திரும்புது. என்ன அந்த உரை நிகழ்த்திக்கிட்டு இருக்கையில் உங்களுக்குள்ளே சலசலப்பு வந்தால் அங்கே எல்லாரும் அந்த பக்கம் திரும்பிடுறாங்க. அது என்ன நிகழ்வாக இருந்தாலும் கொஞ்சம் பார்த்து செய்யுங்க. ஏன்னா இங்கே இறைக்குள்ளே உரைக்குள்ளே இருக்குது இறை அப்படிங்கிறத மறந்து போயிடாதங்க. ஏன்னா யாரும் யாரையும் கவனிக்கணும் அப்படின்னு அது உலகத்திலே உள்ள ஒரு விஷயங்கள். எல்லாரும் எல்லாரையும் கவனிக்க முடியாது. இறைவனை ஒருத்தனை கவனிக்கிறதுல உங்கள் உங்கள் எல்லாம் மையப்படுத்தி நில்லுங்க. இறை உரை தொடங்க போது அகத்தியத்தை அழைக்க போகிறோம். அகத்தியத்தை அழைக்கிறதுக்கு எல்லாம் ஆயத்தமாக இருந்துக்குவாங்க. சின்ன பிள்ளைய கையில் வந்து கொஞ்சம் கொஞ்சம், சின்ன பிள்ளையன்னா எந்திரிச்சிருமோ, வேண்டாம் வேண்டாம் நானே போட்டுக்கிறேன்.